வணக்கம் friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fancy shop இல்லை stationery shop, ஸோ எந்த மாதிரி பொருள் விற்றா நம்மளுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம ஒரு லைக்லாம் போட்டுவிடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்குறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு stationery shop, fancy shop எதுக்குங்க நம்ம வைக்கிறோம்? சம்பாதிக்குதாங்க. ஸோ நம்ம வந்து ஒன்லி பிராண்டட் ஐட்டமாக வச்சோம்னா அதில் என்ன ஒரு அதிகபட்சம் ஒரு thirty thirty forty forty percent வரைக்கும் கிடைக்குங்க ப்ராஃபிட்டு. இப்போ நம்ம வந்து பார்க்குற வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போது இது மாதிரி stationery item, cute stationery items வச்சிங்கன்னா நிறைய பக்கம் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குதுங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது இது மாதிரியான ஸ்டேஷ்னரி ஐட்டம் தாங்க. பேனா, பென்சில், ரப்பர், ஸ்கேல், ஷார்ப்னர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டைப் தான், அதிக லாபங்க. இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம வந்து மூணு ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா பத்து ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். இப்போ ஒரு பொருள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்னா நூற்றி ஐம்பது ரூபா தாராளமாக விற்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட்டு, அதில் ரேட் இருக்காது. நம்ம நம்ம ஏரியாவுக்கு தகுந்தாப்புல எவ்வளோ ப்ராஃபிட் நம்மளால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இதில் வந்து கோட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் விற்றீங்கன்னா சூப்பராக ப்ராஃபிட் எடுக்கலாங்க. இப்போ பிராண்டட் ஐட்டம் நீங்கள் நூறுரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிங்கன்னா என்ன ப்ராஃபிட்டோ அதே ஐட்டம் இது ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா அந்த ப்ராஃபிட் எடுத்துடலாங்க. அதிகமாக சேல்ஸும் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வந்து நம்ம சேல் பண்ணோம்னா நம்மளுக்கு சூப்பராக சம்பாதிக்கலாங்க. ஸோ இதில் வந்து இதோட ரேட்டு வந்து யாருக்குமே தெரியாது. கஸ்டமர்ஸு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்களே தவிர ரேட்டை வந்து ஆராயலாம் மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எல்லா இடமும் காஸ்ட்லியாக தான் விற்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து எம்ஆர்பி இருக்காது, கஸ்டமர்ஸ்க்கு ரேட்டு தெரியாது. இப்போ ஒரு பிராண்டட் ஐட்டம் அப்படின்னா ஆட் கொடுப்பாங்க, ரேட் அதில் மென்ஷன் பண்ணிப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம என்ன போட்டிருக்காங்களோ அதுதான் நம்மளால் விற்க முடியும். இதே இது மாதிரி இம்போர்ட்டட் ஐட்டம் வந்து க்யூட் ஸ்டேஷ்னரி ஐட்டமில் பார்த்திங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ வேணால் விற்றுக்கலாம். இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்க எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் இருக்கிறதாங்க. ஸோ என்ன மாதிரி எல்லாருமே சம்பாதிக்கணும், எல்லாருமே பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் அதிகமாக சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக்லாம் போட்டு கடைசியில் லைக் போட மறந்துடாதீங்க. சரி, இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பவுச்சஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் விற்கிற மாதிரி ஒரு பவுச்சஸ் தாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு வாங்குற பொருளை நம்ம தாராளமாக முந்நூறுரூபாய்க்கு விற்கலாங்க. அந்த அளவுக்கு minimum two hundred percent profit இதில் இருக்குது. ஸோ அது வந்து அதுக்கு மேலேயும் கோட் பண்ணுற கடைங்கள்லாம் நிறைய இருக்குது. நூறுரூபாய்க்கு வாங்கி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிற கடையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வியாபாரத்தை விட்டுடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டங்களை வாங்கி வைங்க. அப்போ தான் நம்மளால் நிறைய அதிக ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் பார்த்தீங்கன்னா ஜெல் பென் ஐட்டங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். க்யூட்டாக அழகா அழகழகலாக ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான வெரைட்டிஸ் இதில் வருதுங்க. ஸோ இதெல்லாம் வாங்குனீங்கன்னா நீங்கள் எடுத்து உள்ளே வச்சு பூட்டிடாதீங்க. பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு வ தெரிகிற மாதிரி டிஸ்பிளே போடுங்க. கண்டிப்பாக நிறைய வியாபாரங்க. ஒன்று வாங்குகிற பசங்க ரெண்டு வாங்கிட்டு போவாங்க. ரிப்பீட்டடாக இதை வாங்குறதுக்காகவே நம்ம கடைக்கு தேடி வருவாங்க. அடுத்தது இப்போ அதிக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா க்யூட்டாக தான் நரேட்டோ கேட்ரேஜ் பண்ணு, சிண்ட்ரலா க்ரே கேட்ரேஜ் பண்ணி, இம்போர்ட்டட் கேட்ரேஜ் பண்ண ஐட்டங்கள் இதெல்லாம் இது மாதிரி டிஸ்பிளே உள்ளதுங்க. செம்மையாக போயிட்டுருக்குதுங்க. ப்ராஃபிட்டும் அதே மாதிரி தான். ஒரு பீஸை முப்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம்னா நூறுரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க. அந்த அளவுக்கு ப்ராஃபிட் ஐட்டம் தான். ஸோ அதனால் கேட்ரேஜ் பென்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வருது. ஸோ அதனால் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாவது நீங்கள் வாங்கி வைங்க. கடை விற்கிறதுக்கு நம்ம வந்து ச கடை வச்சுருக்கிறது வந்து சம்பாதிக்க தான் நம்ம வைக்கிறோம். ஸோ நம்ம ஊரை சுற்றி கடன் வாங்கி தான் அந்த கடையை விற்கிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐட்டங்களை வாங்கி வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வர்ற இன்கம் பார்த்திங்கன்னா நிறையவே வருது நம்மளுக்கு சூப்பராக. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டுலாம் பார்த்திங்கன்னா ரப்பர் ஐட்டங்க. இந்த ரப்பர் ஐட்டங்களை க்யூட்டாக டால் ரப்பர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வருது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து மூணு ரூபா ஐம்பது பைசா நம்மளுக்கு காஸ்ட் ஆகுதுங்க. பத்து ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கலாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா இது நிறைய போகுது. ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா முப்பது நாற்பது ஐம்பதெல்லாம் கூட வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து வாங்கி வைக்கிறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நமக்கு எது விற்றா நாங்கள் நம்மளுக்கு லாபம் எதில் ஜாஸ்தியோ அதுதான் நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி டால்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பவுச்சஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் சின்னதாக சின்ன பொருள் தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது நம்ம பதினஞ்சு ரூபா நம்ம கடையில் விற்கிறோங்க. ஸோ இது நம்ம வர்ற ரேட்டு பார்த்திங்கன்னா நாலு ரூபா நாலாயிரம் ரூபா அந்த ரேட்டுக்கு தான் வருது. பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றோம்னா சூப்பராக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம எப்படி டிஸ்பிளே போட்டிருக்கோம் பாருங்கள். டிஸ்பிளே தாங்க ரொம்ப முக்கியம். வாங்கிட்டு வந்து நம்ம உள்ளே வச்சிருக்கக்கூடாதுங்க. எப்படி நாங்கள் ஹேங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணிட்டீங்கன்னா வர்ற பசங்களுக்கு பார்த்த உடனே பிடிச்சிரும், வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்தீங்கன்னா வா எந்தெந்த பொருள் நீங்கள் வாங்கிட்டு வரீங்களோ டிஸ்பிளே போட்டுடுங்க. இது மாதிரி தொங்க விட்ருங்க, அழகாக தொங்க விடுங்க, தெரிகிற மாதிரி சூப்பராக வியாபாரம் பண்ணலாங்க. ஸோ எங்கே நாங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறோமோ நீங்களும் அது மாதிரி நல்லா வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் போட்டுடுங்க. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you, tata, bye.